எனவே மிகப்பெரிய பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்த இன்றைய தினம் அழகான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்துட்ருக்கு, நம்ம அதிர்ஷ்டங்களை இன்னும் அதிகம் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தா இன்னைக்கு நமக்கு சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காமல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அமையுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை, உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று திருமண நாளாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தவிர இன்னைக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக சென்றடைய, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களும் மிகச்சிறந்த வகையில் வாழ்வில் முன்னேற்றம் அடைய இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்துக்கான வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு பௌர்ணமி தினங்க. எனவே இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருந்து கிரிவலம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் தாராளமாக இன்றைய தினம் அதை செய்யலாம். மேலும் இன்றைய தினம் திருவோண விரத தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. எனவே விரதம் இருந்து பெருமாளை வழிபட நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. ஸோ ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியன் சுக்கிரன் சேர்க்கையானது ராசியில் அமர்ந்து கொண்டு இன்றைய தினம் குரு பார்வை இந்த சேர்க்கை பெறுகிறதுங்க. மேலும் ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு குடையருடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு யோகம் இன்னைக்கு காணப்படுது. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் அமையுங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக மெச்சூர்டாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சிறந்த நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். சிறந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையிலேயே நல்ல தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொண்டால் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களது பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. எனவே வியாபாரம் தொழில் கண்டிப்பாக வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களை உதாசீனப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தியவர்கள் கூட இப்பொழுது விரும்பி வந்து உங்ககிட்ட தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால மதிப்பு மிக்க செல்வாக்கான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் பிரபலமாகக்கூடிய வகையில் நல்ல ஒரு செயல்களை செய்வீங்க. நீங்க புகழ் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மெச்சூர்டாக நடந்துக்கிறது மூலமாக இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்புமிக்க இயல்புகள் காரணமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள், சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு.
பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக இன்னைக்கு நிரூபணமாகும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறுங்க. பழைய முதலீட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமையாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அதிகமான இன்ப இன்பமயமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வெளியில் செல்வது நல்ல பயன்களை தருங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் கிரியேட்டிவிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சில விஷயங்கள்ல நீங்க ரொம்ப முடிவெடுக்க கஷ்டப்படுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. ரொம்ப பிஸியாக நீங்கள் கொஞ்ச நாளாக பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பழைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முழு மூச்சுடன் நீங்கள் செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களது பழைய பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிக மிக அருமையான அழகான நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை நேரத்தை செலவிட நீங்கள் பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பான நல்ல ஒரு பலன்களை தருங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லும். பொருளாதாரம் கண்டிப்பாக உயருங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை பெருகும். ஆரோக்கியம் சீராகும். ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். நீங்கள் இன்னைக்கு மெச்சூர்டாக நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான நாளை இன்னைக்கு மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பான மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறமான பார்க்கலாம். அந்த அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கூட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்கள் தினசரி பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜ் அமையும். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கான லக்கியஸ்ட் நம்பர் அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ இரண்டாம் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு ஏதாவது சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல ஒரு ஒன்று பொறுக்கி ரெண்டு முறை நீங்கள் வந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு எந்த விதமான சுபகாரியமாக இருந்தாலும் சரி நீங்கள் யோசிச்சு செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. வியாபாரத்தில் நல்ல புதுவிதமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் தனலாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்க இருக்கும்போது உங்களுடைய நண்பர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு புத்துணர்வு உண்டாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணைகள் பற்றிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல ஒரு அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒற்றுமையான நாளாக இன்னைக்கு அமையுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்களை தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலம் பெற முடியுங்க. எனவே எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற்று நமது வீடியோ தினசரி பார்க்க அது ஏதுவாக அமையும். ஸோ இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.